தேசிய வகை மிட்லண்ட்ஸ் தமிழ் பள்ளியில் ஒரு சிறப்புமிக்க விஷயமா என்ன கருதுகிறோன்னு சொன்னாக்கா, இங்கே உள்ள அனைத்து ஆசிரியர்களுமே பட்டதாரி ஆசிரியர்கள். பள்ளியில் இந்த வருடம் பார்த்தீங்கன்னாக்கா புதுவித முயற்சியாக நமக்கு டிஎல்பி, அதாவது இருமொழி பாடத்திட்டம் இது கிடைக்கப்பெற்றுள்ளது. வட்டாரத்தில் உள்ள பெற்றோர்கள் இந்த வாய்ப்பு வசதியினை பயன்படுத்தி கொண்டு இதை தயவு செய்து முழுமையாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கனாங்க உங்கள் பிள்ளைகளை கொண்டு வந்து தாராளமாக இங்கே பதிவு செய்யுங்க. ஏஐ செயற்கை நுண்ணறிவு போட்டி குறுகிய காலத்திலே மாணவர்களை நாம் பயிற்றுவித்து ஆசிரியர்களும் அதை உடன்பட்டு மாணவர்களை நாம் சிங்கப்பூருக்கு அழைத்து சென்று அனைத்துலக ரீதியில் இரண்டாவது இடத்தை வெற்றி கொண்டோம். அது உண்மையிலே மாபெரும் வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். நான் தேசிய வகை மிட்லண்ட்ஸ் தோட்ட தமிழ் பள்ளியின் நிர்வாக பிரிவு துணை தலைமையாசிரியர் திருமதி நா ஜெயா. நம் பள்ளி தேசிய வகை மிட்லண்ட்ஸ் தோட்டப்பள்ளி அருமையான பலவித நிறைய வசதிகளை கொண்ட இந்த ஷாலா வட்டாரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு தமிழ் பள்ளி. இந்த பள்ளியில் இந்த வருடத்தில் என்ன விசேஷம், முக்கியமாக நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னாக்கா, இந்த வருஷம் 2025ஆம் ஆண்டில் டிஎல்பி, அதாவது இருமொழி பாடத்திட்டம், கணிதமும் ஆங்கிலமும் முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் கற்றுக் கொடுக்கப்படும் திட்டத்தில் நாம் இந்த வருடம் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இன்னும் பதிவு நடைபெற்று கொண்டிருப்பதால் இவ்வட்டாரத்தில் உள்ள பெற்றோர்கள் 7 வயது பிள்ளைங்க இருந்தாங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு ஒரு மாற்று யோசனை இருந்தால் தயவுசெய்து கொண்டு வந்து நீங்கள் தாராளமாக நம் பள்ளியை அணுகி மாணவர்களை பதிவு செய்து கொள்ளலாம். அதே வேளையில் இந்த பள்ளியை பொறுத்த மட்டும் நிறைய நான் வந்து சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறத விட நீங்கள் நேரடியாகவே வந்து பெற்றோர்கள் பாதுகாப்பாளர்கள் வந்தீங்கன்னாக்கா நீங்கள் நிறைய விஷயத்தை நீங்கள் பார்த்துட்டு போகலாம். இங்கே நமக்கு கார் நிறுத்தும் இடமா இருக்கட்டும், பள்ளி வசதிகள், அதாவது என்ன சொன்னோன்னா கணினி அறை, சிறப்பான ஒரு கணினி அறை நம்மக்கிட்ட இருக்குது. அது போக பல பாடங்கள் தொடர்பான தனி அறைகள் அதுவும் உண்டு. அறிவியல் கூடம், தொழில்நுட்பமும் வடிவமைப்பும், அதாவது ஆர்பிடி தொடர்பான தனி அறைகள், மேலும் விளையாட்டு தொடர்பான சாதனங்கள் கொண்ட தனி அறை, நமக்கு போதுமான வசதிகள் கொண்ட பெரிய சிற்றுண்டி சாலை இருக்குது, வகுப்பறைகள் போதுமான அளவிலும் இருக்குது போன்ற பலவித வசதிகள் நம் பள்ளியில் குவிந்து கிடக்குதுன்னு தான் நாங்கள் சொல்லணும். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஒவ்வொரு வகுப்புலையும் ஸ்மார்ட் போர்ட் இருக்குது. ஸ்மார்ட் போர்ட் வந்து எல்லா பள்ளியிலையும் அமையிறதுன்றது வந்து ஒரு அரிதான விஷயந்தான். ஆனால் இந்த பள்ளியை பொறுத்தவரையில் எல்லா வகுப்பறையிலையும் ஸ்மார்ட் போர்ட் இருக்குது, எல்சிடி இருக்குது. ஸோ மாணவர்களே அதுக்கும் மேற்பட்டு நம்ம போனோம்னு சொன்னாக்கா அறைகள் நல்ல விசாலமான அறைகள், மாணவர்கள் ஒரு அடிப்படை விஷயங்கள் கற்றுக்கொள்வதற்கும் அடிப்படையில் அவங்க மாணவர்களுக்கு சேர வேண்டிய எல்லா விஷயங்களும் நம்ம பள்ளியில் இருக்குங்க. இதன் தொடர்பாக இன்னொரு விஷயம் என்ன சொல்லணுன்னாக்கா, அடுத்த வருடம் 2026 பாலர் பள்ளி இப்போதைக்கு இந்த வருடம் பார்த்தீங்கன்னாக்கா 2025இல் ஒரு பாலர் பள்ளி தான் இயங்கி கொண்டிருக்கிறது. அடுத்த வருடம் 2026ஆம் ஆண்டில் 2 பாலர் பள்ளி வகுப்புகள் நம் பள்ளியில் துவங்க ஆலோசனை நடந்து கொண்டிருக்கு. அதற்குண்டான ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த வருடம் 5 வயது அல்லது 6 வயது பிள்ளைகள் இந்த வருடம் உள்ள பிள்ளைங்க இருந்தாங்க, தயவு செய்து பள்ளியை அணுகி நீங்கள் மாணவர்களை பதிந்து கொள்ளுங்கள். அடுத்த வருடத்துக்கு 5 வயது மற்றும் 6 வயது இந்த வருடம். அப்படி உங்களுக்கு வந்து எப்படி பதியிறது அப்படின்லாம் தெரியலன்னு சொன்னாக்கா தயவுசெய்து நீங்கள் நேராகவே பள்ளிக்கு வந்து அணுகலாம். நமக்கு அலுவலகத்தில் இருக்கிற ஆசிரியர்களும் சரி, பணியாற்றி கொண்டிருக்கும் ஆசிரியர்கள் மற்றும் அங்கே இருக்கிற காரியதரிசிகள் எல்லாருமே உங்களுக்கு பள்ளியே அதை செய்து கொடுத்துருங்க. இங்கே படிக்கிற 6ஆம் ஆண்டு 6 வயது மற்றும் 5 வயது மாணவர்கள் தான் இதே பள்ளியில் டிஎல்பிக்கு வர போகிறாங்க, இருமொழி பாடத்திட்டத்துக்கும். அப்போ உங்களுக்கு வந்து சிரமம் இருக்காது. அதே பிள்ளைங்க இங்கே வரும்போது கல்வித்தரம் கண்டிப்பாக அங்கே மேலோங்கி தாங்க இருக்கும். ஏன்னா அங்கே போடுற விதை தானே இங்கே 1ஆம் ஆண்டில் அவங்க வந்து பயிற்றுவிக்கப்பட போகிறாங்க. ஸோ அதனை கருத்தில் கொண்டு பள்ளி எண் பள்ளியை நீங்கள் தேசிய வகை மிட்லண்ட்ஸ் தோட்ட தமிழ் பள்ளியின் அலுவலகத்தை நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள் பெற்றோர்களே. அதன் எண் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அலுவலக எண் 0355103239. ஸோ நான் தாராளமாக நீங்கள் வந்து பள்ளியை அணுகி இவ்வளோ வசதி, இவ்வளோ வாய்ப்பு, அதுவும் இந்த இடத்துல ஷாலாமில் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்டிடத்தில் இயங்குதுன்னு சொன்னாக்கா அதை நம்ம பயன்படுத்திக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு, நம்மளுடைய கடமை.